ஓம் குமரகுருதாச குருப்பியோ நமக. திருச்சிற்றம்பலம். Seyon Thiruppughaz Sabai அன்பர்கள் அனைவருக்கும் அடியனுடைய அன்பு கலந்த இரவு வணக்கம். இன்றைய பதிவிலே நாம் சிந்தித்திருக்கிற திருப்புகழ் கொங்கணகிரி. சந்தத்தோட பதிவிற்குள் செல்வோம் நம் சொந்தங்களே. தந்த தன தத்த தன தந்த தன தத்த தன தந்த தன தத்த தன தன தான தந்த தன தத்த தன தந்த தன தத்த தன தந்த தன தத்த தன தனதான. ஐங்கரனை ஒத்த மனம் ஐம்புலம் அகற்றி வளர் அந்திப்பகல் அற்ற நிலை அருள்வாயே. அம்புத வினக்கு வள செந்தமிழ் வழத்தில் உனை அன்பொடு துதிக்க மனம் அருள்வாயே. தங்கிய தவத்துணர்வு தந்தடிமை முக்தி பெற சந்திர வெளிக்குள் வழி அருள்வாயே. தண்டிகை கணப்பவசு என் திசை மதிக்க வளர் சம்பிரம விதத்துடனே அருள்வாயே. மங்கைய சுகத்தை வெகு இங்கிதமெனுற்ற மனம் உந்தனை நினைத்தமைய அருள்வாயே. மண்டலிகைரப்பகலும் வந்த சுபை ரட்சை பொறி வந்தனைய புத்தியினை அருள்வாயே. கொங்கியுயிர் பெற்று வள தென்கரையில் அப்பர் அருள் கொண்டு உடல் அற்ற பொருள் அருள்வாயே. குஞ்சர முகற்கிளைய கந்தன் என வெற்றி பெறு கொங்கணகிரிக்குள் வளர் பெருமாளே. ஓம் குமரகுருதாச குருபணம். திருச்சிற்றம்பலம். நன்றி. மற்றொரு பதிவிலே சந்திப்போம், தொடர்ந்து சந்திப்போம். அதுவரை வணக்கம்.